Annual Planner எப்போ பப்ளிஷ் பண்ணுவாங்க? டிஎன்பிஎஸ்சி போர்டு வந்து நிறைய எக்ஸாம் வந்து காண்டக்ட் பண்றாங்க. அதே மாதிரி டிஆர்பி போர்டு வந்து ஒரு பர்டிகுலர் எக்ஸாம் மட்டும்தான் காண்டக்ட் பண்றாங்க. பட் இருந்தாலுமே ஒரு ஆட்சியில மக்களுக்கு சிறப்பான ஒன்றை தர முடியல அப்படின்னா அந்த ஆட்சி வந்து ஒரு மைனஸா மட்டும்தான் இருந்துட்டு இருக்கும். டிஆர்பி நடத்தக்கூடிய பிஜிடிஆர்பி எக்ஸாமினேஷன் எப்போ காண்டக்ட் பண்ணுவாங்க? அதே மாதிரி டெட் எக்ஸாமுக்கான நோட்டிஃபிகேஷன் எப்போ பப்ளிஷ் பண்ணுவாங்க? இது போக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான அந்த ஆண்டு அறிக்கை எப்போ பப்ளிஷ் பண்ணுவாங்க, அதாவது ஆனுவல் பிளானர் எப்போ பப்ளிஷ் பண்ணுவாங்க? இந்த மாதிரி நிறைய கொஸ்டின் வந்து இருந்துகிட்டு தான் இருக்கு. நம்ம எஜுகேஷன் மினிஸ்டர்கிட்ட போய் கேட்டோம் அப்படின்னா அவங்க சிம்பிளா வந்துட்டு கேஸ் இருக்கு, அந்த கேஸ் முடிஞ்சதுக்கு அப்புறமா நாங்க அடுத்த கட்ட நடவடிக்கை வந்து நாங்க எடுப்போம், கூடிய விரைவில் அப்படிங்கிற மாதிரியே சொல்லி சொல்லி கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஃபுல்லா ஓடிட்டாங்க. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல நம்ம கேட்டோம் அப்படின்னா, நம்ம ஆனுவல் பிளானர் கேட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி கேஸ் இருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து மலுப்பலான ஒரு பதில வந்து பதில வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ ஆக்சுவலா வந்து டிஎன்பிஎஸ்சி டிஆர்பி இந்த ரெண்டையுமே நம்ம வந்து கம்பேர் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா டிஎன்பிஎஸ்சி போர்டு வந்து நிறைய எக்ஸாம் வந்து காண்டக்ட் பண்றாங்க. அதே மாதிரி டிஆர்பி போர்டு வந்து ஒரு பர்டிகுலர் எக்ஸாம் மட்டும்தான் காண்டக்ட் பண்றாங்க. பட் இருந்தாலுமே அந்த பர்டிகுலர் எக்ஸாமை கரெக்டாக ஃபாலோ பண்றதே கிடையாது. சேம் டைம் நீங்களே திங்க் பண்ணி பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நடைபெற்ற செகண்டரி கிரேட் டீச்சர் எக்ஸாமுக்கு இப்போ வரைக்குமே வந்து ஆன்சர் கீ வந்து பப்ளிஷ் பண்ணல. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நடைபெற்ற பிடி அசிஸ்டன்ட் யூஜிடிஆர்பி எக்ஸாமுக்குமே எக்ஸாம் முடிஞ்சிச்சு, சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் முடிஞ்சிச்சு, அது போக அப்பாயின்மெண்ட் ஆர்டருமே இப்போ வரைக்குமே வந்து பாஸ் பண்ணல. ஆனா டிஎன்பிஎஸ்சி போர்டை பொறுத்த மட்டும் ஒரு எக்ஸாம் கரெக்டாக ஃபாலோ பண்றாங்க, கரெக்டாக காண்டக்ட் பண்றாங்க, ஒரு ரீமார்க் வந்துச்சு அப்படின்னா அதை கரெக்ஷன் பண்ணிட்டு அடுத்த எக்ஸாம்ல அது வர விடாம வந்து மேனேஜ் பண்றாங்க. இது வந்து டிஎன்பிஎஸ்சி போர்டுக்கான ஒரு யூனிக்கான ஒரு ஸ்ட்ராட்டஜி. அதே மாதிரி டிஆர்பி போர்டு வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, ஒரு எக்ஸாம் வந்து காண்டக்ட் பண்றாங்க அப்படின்னா ஆன்சர் கீ பப்ளிஷ் பண்றது கிடையாது, அப்பாயின்மெண்ட் ஆர்டர் ரொம்ப டிலே பண்றது. அதே மாதிரி வேற ஏதாவது ஒரு பிரச்சனை ஒரு மைனஸ் சொன்னோம் அப்படின்னா அதையுமே வந்து கிளியர் பண்றது கிடையாது. ஸோ இப்படி இருந்துச்சு அப்படின்னா என்ன பண்ண முடியும்? ஸோ ஒரு ஆட்சியில மக்களுக்கு சிறப்பான ஒன்றை தர முடியல அப்படின்னா அந்த ஆட்சி வந்து ஒரு மைனஸா மட்டும்தான் இருந்துட்டு இருக்கும். ஸோ இப்போ உள்ள கரண்ட் சுச்சுவேஷன்ல ஒரு ஆட்சி நடக்கு அப்படின்னா மக்களுக்கு என்ன வேணுமோ அதை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணாங்க, இம்ப்ளிமெண்ட் பண்றாங்க அப்படின்னா மக்களுக்கும் சிறப்பே தரும், அதே மாதிரி அந்த ஆட்சிக்குமே வந்து சிறப்பே தரும். ஓகே, ஸோ டிஆர்பி ஆனுவல் பிளானை பொறுத்த மட்டும் நம்ம டிஆர்பி போர்டுக்கு என்கொயரி பண்ணி கேட்கும்போது டிஆர்பி ஆனுவல் பிளானர் ப்ராசஸ்ல இருக்கு, நாங்கள் எப்போ வேணா பப்ளிஷ் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்றாங்களே தவிர பர்டிகுலரா நாங்கள் இப்போ பப்ளிஷ் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி வந்து எந்த விதமான ஸ்டேட்மெண்ட்டுமே சொல்லலை. Okay, same time exam notification. So நம்ம டிஎன்பிஎஸ்சி டிஎன் டிஆர்பி இந்த ரெண்டு ரெண்டையுமே கம்பேர் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா ரெண்டுமே வந்து அந்த டென்டேட்டிவ் ஆனுவல் பிளானர் வந்து பப்ளிஷ் பண்ணுவாங்க. இந்தந்த எக்ஸ் இந்தந்த எக்ஸாம் இந்த மாதம் வந்து கால்பர் பண்ணுவோம், இந்த மாதம் நோட்டிஃபிகேஷன் இருக்கும், இந்த மாதம் எக்ஸாம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. பட் டிசம்பர் மாதம் நம்ம வந்து டிஆர்பி போர்டு வந்து பப்ளிஷ் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணணும். But no. அதே மாதிரி இப்போ ஜனவரி மாதம் வந்துருச்சு. ஜனவரிலையுமே வந்து இப்போ ஹாலிடேஸ் தான் போய்கிட்டு இருக்கு. பட் இருந்தாலுமே இதுக்கப்புறமா பப்ளிஷ் பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னா அதுவுமே வந்து ஒரு கொஸ்டின் மார்க்காக மட்டும்தான் இருந்துகிட்டு இருக்கு. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் நம்ம செகண்டரி கிரேட் டீச்சர் எக்ஸாமுக்கான ஆன்சர் கீ வந்து எப்போ எப்போ பப்ளிஷ் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டோம் அப்படின்னாலுமே அதுக்குமே வந்து எந்த விதமான ரெஸ்பான்ஸுமே வந்து இல்லை. ஓகேவா? ஸோ இதுக்கு இடையில TET exam and P G T R B exam ஃபர்தராக உள்ள எக்ஸாம் எப்போ கால்பர் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டோம் அப்படின்னா கூடிய விரைவில் நாங்கள் ஹேண்டில் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு ரீசன் வந்து சொல்கிறாங்க. பட் இருந்தாலுமே இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் TET exam P G T R B exam preparation பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் படித்தா மட்டும்தான் பாஸ் பண்ண முடியும். உங்கள் எல்லாருக்குமே தெரியும் இப்போ உள்ள கரண்ட் சுச்சுவேஷனில் போட்டி வந்து அவ்வளவு போட்டியாக இருந்துகிட்டு இருக்கு. ஒரு சில டீச்சர்ஸ் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க என்ன வேணா பண்ணட்டும், நான் படிச்சுட்டு இருக்கேன், கால்பர் வந்துச்சு அப்படின்னா நான் ஈஸியாக பாஸ் பண்ணி வேலைக்கு போகணும்னு சொல்லி படிச்சுட்டு இருக்காங்க. ஒரு சில டீச்சர்ஸ் வந்து இவங்க ப்ரீவியஸ் இயரே வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணல, இந்த வருஷம் மட்டும் என்ன இவங்க கிளிக்க போறாங்களா அப்படின்னு சொல்லி படிக்காம டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதுல படிக்கிற டீச்சர்ஸ் வந்து கண்டி கண்டிப்பாக வந்து வேலை வாங்கிட்டு போயிடுவாங்க. ஏன்னா அவங்க நிறைய அப்டேட்டோட இருப்பாங்க, அவங்க எதையுமே வந்து ஒரி பண்ண மாட்டாங்க. நமக்கு என்ன வேணுமோ அதை மட்டும் தான் டார்கெட் பண்ணுவாங்க. படிக்காம எதுவுமே ஃபாலோ பண்ணாம அப்டேட் ஆகாம இந்த வீடியோ பார்த்துட்டு வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க, நான் படிக்காம இருக்கேன் அப்படின்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. வரக்கூடிய எக்ஸாம்ல நீங்க கோட்டை விட்டுருவீங்க. நீங்க படிச்சா மட்டும்தான் பாஸ் பண்ண முடியும். ஓகே, அதே மாதிரி டெட் எக்ஸாமும் சரி and P G T R B exam, college T R B exam, polytechnic T R B exam, இந்த மாதிரி நிறைய எக்ஸாம்ல வேக்கன்சி வந்து இருந்துக்கிட்டு தான் இருக்கு. ஓகேவா? ஸோ வேக்கன்சி இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து சொல்லவே இல்லை. வேக்கன்சி வந்து இருந்துக்கிட்டு தான் இருக்கு. இப்போதைக்கு என்ன பண்றாங்க அப்படின்னா டெம்பரவரியா வந்து ஒரு சேலரிக்கு வந்து அப்பாயின்மெண்ட் பண்றாங்க. மற்றபடி பிஜிடிஆர்பி எக்ஸாமோ அதே மாதிரி பிடி அசிஸ்டன்ட் எக்ஸாமோ காண்டி அதாவது பிடி அசிஸ்டன்ட் எக்ஸாமுக்கு வந்து அப்பாயின்மெண்ட் மட்டும்தான் போடணும். அப்படி அப்பாயின்மெண்ட் போட்டுட்டாங்க அப்படின்னா டெம்பரவரியா இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் எல்லாத்தையுமே வந்து காலி பண்ணிடுவாங்க. ஓகேவா? அதே மாதிரி பிஜிடிஆர்பியை பொறுத்த மட்டும் இப்போ ரீசெண்டாக கூட ஒரு டூ மந்த் ஒன் மந்த்துக்கு முன்னக்கூட்டி ஒரு பர்டிகுலராக ஒரு டீச்சர்ஸை வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணாங்க டெம்பரவரியா. ஸோ அப்போ பிஜிடிஆர்பி எக்ஸாம் வந்து கால்பர் பண்றாங்க அப்படின்னா அந்த எக்ஸாம்ல யாரெல்லாம் பாஸ் பண்றாங்களோ அவங்க எல்லாத்தையுமே பர்மனண்டா ஸ்கூல்ல அப்பாயின்மெண்ட் பண்ணுவாங்க. அப்போ டெம்பரவரியா யாரெல்லாம் ஒர்க் பண்றாங்களோ அவங்க எல்லாருமே வெளியே வர மாதிரி தான் இருக்கும். அப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க பர்மனண்டா ஒரு ஸ்கூல்ல ஒர்க் பண்ண ஆசைப்படுறீங்களா, அப்படி இல்லைன்னா டெம்பரவரியா ஒர்க் பண்ண ஆசைப்படுறீங்களா, அதை வந்து நீங்க தான் டிசைட் பண்ணணும். அதே மாதிரி இங்க government school private school teachers அப்படிங்கிற மாதிரி நம்ம ரெண்டா பிரிச்சோம் அப்படின்னா நிறைய பேர் சூஸ் பண்ண பண்ணக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா கவர்மெண்ட் கவர்மெண்ட் ஸ்கூலை மட்டும்தான் சூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா அங்கே ஒர்க் லோடு வந்து அதிகமாக இருந்தாலுமே அது வந்து நமக்கு தெரியாது. அதே மாதிரி நம்ம மார்னிங் போகிறோம்னா ஈவினிங் இத்தனை மணிக்குள்ளே நம்ம வந்து வீட்டுக்கு வந்துடலாம். பட் ப்ரைவேட் ஸ்கூலை பொறுத்த மட்டும் அப்படி கிடையாது. ஒர்க் லோடு வந்து அதிகமாக இருக்கும். அதே மாதிரி டைம் வந்து மிஸ்மேட்ச் ஆகும். ஸோ எக்ஸட்ரா அது வந்து நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கே தெரியும். ஸோ கவர்மெண்ட் ஸ்கூலா ப்ரைவேட் ஸ்கூல் ப்ரைவேட் ஸ்கூலா அப்படிங்கிற மாதிரி இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் தான் டிசைட் பண்ணணும். Same time TET exam, P G T R B exam இந்த ரெண்டுக்குமே வந்து நிறைய காம்படிஷன் வந்து இருந்துக்கிட்டு தான் இருக்குது. ஸோ இப்போவுமே வந்து அஸ் ஒரு அகாடமி நான் வச்சிருக்கிறதுனால சொல்கிறேன், நம்ம அகாடமியில் பிஜிடிஆர்பி எக்ஸாமுக்கு நிறைய பேர் வந்து படிச்சுட்டு இருக்காங்க. நம்ம அகாடமி மட்டும் கிடையாது, நிறைய அகாடமி இருக்குது. அந்த அகாடமியில் எல்லாத்துலேயுமே வந்து ஸ்டூடெண்ட் வந்து படிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. அப்போ படிக்கிற படிக்கிற ஸ்டூடெண்ட் வந்து பாஸ் பண்ணுவாங்களா, படிக்காம எக்ஸாம் வந்ததுக்கு அப்புறமா படிக்கிற ஸ்டூடெண்ட் வந்து பாஸ் பண்ணுவாங்களா? நீங்க இப்ப இருந்தே படிக்கீங்க அப்படின்னா பிஜிடிஆர்பி எக்ஸாமுக்கான நியூ சிலபஸ் வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதை எடுத்து படிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா கால்பர் வந்ததுக்கு அப்புறமா அந்த சிலபஸ்ல பாதிக்கு பாதி நம்ம வந்து முடிச்சிருப்போம். மேக்சிமம் வந்து எல்லாமே நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணியிருப்போம். அப்போ நம்ம புதுசாக படிக்க ஸ்டார்ட் பண்றோம் அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம், பயத்துல படிக்க ஸ்டார்ட் பண்ணுவோம். அதுக்கப்புறமா என்ன படிக்கணும், எப்படி படிக்கணும், எந்த மெட்டீரியலை படிக்கணும், டெஸ்ட் எப்படி போட்டு பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம திங்க் பண்றதுக்குள்ளேயே வந்து எக்ஸாம் வந்துடும். அதுக்கப்புறமா ரிவிஷனு டெஸ்ட்டு அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு பயத்திலேயே நம்ம வந்து இருந்துகிட்டு இருப்போம். ஆனால் நம்ம இப்போ இருந்தே கரெக்டாக படிக்கும், டெஸ்ட் எல்லாமே போட்டு பார்க்கோம் அப்படின்னா ஈஸியாக வரக்கூடிய P G T R B exam, TET exam clear பண்ணி அப்பாயின்மெண்ட் வந்து வாங்கிடலாம். ஓகே, ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் கவர்மெண்ட் டீச்சராக அப்பாயின்மெண்ட் வாங்குறதும் உங்கள் கையில தான் இருக்குது. அப்படி இல்லை நான் இப்படியே தான் இருப்பேன் அப்படின்னா அதுவுமே வந்து உங்கள் கையில தான் இருக்குது. வெற்றியும் உங்கள் கையில தான், தோல்வியும் உங்கள் கையில மட்டும்தான் இருக்குது. ஸோ திங்க் பண்ணி பாருங்க. TET exam, P G T R B exam, polytechnic T R B exam, college T R B lecture exam, இந்த மாதிரி பல போட்டித் தேர்வுகள் வந்து வரதான் போகுது. நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா வரக்கூடிய எக்ஸாமில் பாஸ் பண்ணி ஈஸியாக போஸ்டிங் வாங்கிடலாம். நீங்கள் படிக்கவே இல்லை, நான் அப்டேட் ஆகவே இல்லை அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. போட்டி நிறைந்த உலகத்தில் நீங்கள் போட்டி போடணுமே தவிர நான் எதுவுமே பண்ண மாட்டேன் அப்படியே தான் இருப்பேன் அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஓகே, ஸோ வெற்றியும் உங்கள் கையில் மட்டும்தான் இருக்குது, தோல்வியும் உங்கள் கையில் மட்டும்தான் இருக்குது. அதே மாதிரி நிறைய பேர் கேட்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, கவர்மெண்ட் ஸ்கூல் கவர்மெண்ட் காலேஜில் வந்து வேக்கன்சி வந்து இல்லையா அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்கிங்க. கவர்மெண்ட் ஸ்கூலும் சரி கவர்மெண்ட் காலேஜும் சரி வேக்கன்சி வந்து அவ்வளவு இருக்கு. இவங்க ஃபில் பண்ணாமல் இருக்காங்க அவ்வளவுதான். மற்றபடி வந்து வேக்கன்சி இருந்துக்கிட்டு தான் இருக்கு. Okay, so next secondary grade teacher அந்த எக்ஸாமுக்கான ஆன்சருக்கே வந்து பார்த்தீங்கன்னா கூடிய விரைவில் வந்து பப்ளிஷ் பண்ணுவாங்க. அதையுமே நம்ம வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். அதே மாதிரி பிடி அசிஸ்டண்ட்டுக்கான அப்பாயின்மெண்ட் ஆர்டர் மாதிரி வந்து கூடிய விரைவில் வந்து இஷ்யூ பண்ணுவாங்க. அதையுமே வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் TET exam, P G T R B exam, அதே மாதிரி college T R B exam, polytechnic T R B exam, இந்த மாதிரி போட்டித் தேர்வுக்கு நீங்கள் படிக்கீங்க அப்படின்னா படிங்க, படிச்சுக்கிட்டே இருங்க. கால்பர் வரப்போகிறது உறுதி. எப்போ வேணால் கால்பர் பண்ணுவாங்க. அதே மாதிரி டென்டேட்டிவ் ஆனுவல் பிளானருமே வந்து எப்போ வேணால் பப்ளிஷ் பண்ணுவாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது ஒன்ஸ் அவங்க கால்பர் பண்ணிட்டாங்க, அந்த ஆனுவல் பிளானர் வந்து பப்ளிஷ் பண்ணிட்டாங்க அப்படின்னா அடுத்த ப்ராசஸாக வந்து அவங்களுக்கு என்ன வேணுமோ அதை வந்து மூவ் பண்ண பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ டென்டேட்டிவ் ஆனுவல் பிளானர்ல மார்ச் மாதம் வந்து நாங்கள் டிஆர்பி எக்ஸாம் வந்து காண்டக்ட் பண்ண போகிறோம் அப்படின்னா அதை ஷுவராக வந்து காண்டக்ட் பண்ணுவாங்க. ஓகேவா? ஏன்னா போன வருஷம் பண்ண மிஸ்டேக்கை இந்த வருஷம் வந்து பண்ண மாட்டாங்க. அதே மாதிரி ஒன்ஸ் ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்து பப்ளிஷ் பண்ணிட்டாங்க அப்படின்னா ஒருத்தருக்காகவோ பல நபர்களுக்காகவோ வந்து அந்த நோட்டிஃபிகேஷனை வந்து போஸ்ட்போன் பண்ண மாட்டாங்க. ஓகே, அப்படி இருக்கும்போது ஒரு வாய்ப்பு கிடைக்கி அப்படின்னா அந்த வாய்ப்பை நீங்க கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. அந்த வாய்ப்பை யாரு பயன்படுத்துறாங்களோ அவங்க மட்டும்தான் இந்த உலகத்துல இந்த சொசைட்டில வெற்றியாளராக இருந்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க கால்பர் வரும்போது கண்டிப்பா பயன்படுத்தணும். அதே மாதிரி அதை நீங்க ப்ராப்பரா யூஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா நீங்க தான் ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல்ல கவர்மெண்ட் டீச்சரா வந்து அப்பாயின்மெண்ட் ஆகலாம். ஸோ இதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. நீங்க படிச்சீங்க அப்படின்னா மட்டும்தான் வந்து நம்மளுடைய லைஃப் ஸ்டைல் வந்து ஆட்டோமேட்டிக்காக மாறும். ஓகே, ஸோ நம்ம அகாடமி சார்பாக P G T R B and TET exam, college T R B இந்த மாதிரி பல போட்டித் தேர்வுக்கு ஆன்லைன் மோடில், அதுவும் new syllabus wise material and test batch எல்லாமே நம்ம கான்டாக்ட் பண்ணுறோம். நீங்கள் எங்கே இருந்தாலுமே நம்ம அகாடமியை யூஸ் பண்ணி வாட்ஸ்அப், டெலிகிராம், யூடியூப் மூலமாக நீங்கள் ஈஸியாக படித்து போஸ்டிங் வந்து வாங்கலாம். ஓகேவா? ஸோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. வேற ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருப்பேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயிலோ அதை உங்களுக்கு என்ன டவுட் இருக்கோ அதை வந்து நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ இந்த வீடியோ தொகுப்பை பிஜிடிஆர்பி எக்ஸாம், அதே மாதிரி TET exam, college T R B exam preparation பண்ணக்கூடிய அனைத்து டீச்சர்ஸ்க்குமே வந்து ஷேர் பண்ணுங்க. அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். அதே மாதிரி ஆசிரியர் கனவோடு இருக்கக்கூடிய மாணவ மாணவிகள், அதாவது பிஎட் ஸ்டூடெண்ட், எம்எட் ஸ்டூடெண்ட், அவங்களுமே ஷேர் பண்ணுங்க. அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனல் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் லேட்டஸ்ட்டாக போடுற எல்லா அப்டேட்டுமே உங்களுக்கு வந்து உடனுக்குடன் கிடைக்கும். அதை நீங்க யூஸ் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகே, நன்றி, வணக்கம்.